ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி சுதா சிஸ்டருக்கு ஹாய் சொல்லிக்கலாம். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நீங்கள் வந்து காட்டுமன்னார் கோயில்னு வந்து சொல்லியிருக்கீங்க. நம்ம ஊர் நம்ம ஊரில் நீங்கள் எங்கே இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நம்மளுடைய சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இன்னும் ஒரு இருபது நாளில் அவங்க வீட்டில் வந்து மேரேஜ் நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. வாழ்த்துக்கள் சிஸ்டர், கல்யாண வேலைகளை நல்லபடியாக வந்து பாருங்கள். கல்யாணம் ஆக போகிற பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனால் நீங்கள் யாருக்கு கல்யாணம் நடக்க போகுதுங்கிறத சொல்லவே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய அயன் பண்ணுற வீடியோ வந்து ஷேர் பண்ண சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர். உங்களுக்கு ஷர்ட்டு, பேண்ட்டு இல்லை சாரீஸு இல்லை மற்ற ட்ரெஸ் ஏதாவது அயன் பண்ணணுமாங்கிறத குறிப்பிட்டு வந்து சொல்லுங்கள், நான் அதை மட்டும் அயன் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு சாதனாவது அவங்களுடைய யூனிஃபார்ம் மட்டும் தான் அயன் பண்ணிகிட்ருக்கேன். எங்கேயாவது வெளியில் கிளம்புற மாரி இருந்தால் மட்டும்தான் அன்னைக்கு தான் வந்து சாரீஸோ இல்லை எதனாவது மற்ற ட்ரெஸ்ஸஸ்லாம் அயன் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் தான் அயன் பண்ணுவேன். அதுக்காக தான் கேட்டேன். இன்றைக்கி என்ன வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, பசங்களுக்கு வந்து இந்த சாட்டர்டே சண்டே லீவ் இல்லைங்களா, வீட்டில் தான் இருக்காங்க. பசங்க வீட்டில் இருக்கும் போது நான் அவங்கள வந்து ஹெல்ப்புக்கு வச்சுட்டு நான் என்ன மாதிரி க்ளீனிங் வேலையெல்லாம் இன்றைக்கி வந்து பண்ணினேன், இன்றைக்கி வந்து நைட் வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சாதனா ரூமில் இருக்கிற ஷெல்ஃப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு ரீஅரேஞ்ச் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணுறது எதுவும் வந்து வீடியோ எடுக்கல. க்ளீன் பண்ணினதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத மட்டும் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. ஷெல்ஃபில் இருக்கிற எல்லாமே எடுத்துகிட்டு ஷெல்ஃபை வந்து சும்மா லைட்டாக ஒட்டடை தட்டி தொடச்சி விட்டுட்டு திருப்பி வந்து எல்லாத்தையும் பழையபடி அடுக்கி வச்சோமா, அவ்வளோ. இந்த வேலைகள் செஞ்சுட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒய்ஃபை கனெக்ஷன் மேலே ஒயர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில்கியாக இல்லை வந்து குரங்கான்னு தெரிலங்க, ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று தான் ஒயரை ஃபுல்லாக வந்து கடிச்சு வச்சுருக்குது, கட் ஆகிடுச்சு. அப்படியே அது க்ளீன் சரி பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி வந்து வந்திருந்தாங்க. அங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். அங்கே ஜியோலேருந்து வந்து அவங்க வந்து சரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச சில்கி வந்து கிடச்சிருக்காது, குரங்கு தான் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தது. ஒரு வேளை குரங்கா தான் வந்து பண்ணியிருக்குமேன்னு ஒரு டவுட்டு. பசங்களுக்கு ரெண்டு நாளாக வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சிங்க டிவி பார்க்க முடியாமல். ஏன்னா இப்போ ஒய்ஃபை கனெக்ஷன் எடுத்துருக்கிறதுனால நாங்கள் டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணுறது கிடையாது. அதிலே வந்து பா ஒய்ஃபை கனெக்ஷன்லேயே வந்து எல்லாமே அந்த யூடியூப்பு மற்ற இதெல்லாம் வந்து பார்க்குறதுனால நாங்கள் டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணல. பசங்க தான் வந்து டிவி இல்லாமல் ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி பண்ணதுக்கப்புறம் தான் வெற்றிக்குட்டி ரொம்ப ஹாப்பியானா. பார்த்திங்கன்னா நாங்கள் அது பா அங்கே போனதுக்கப்புறமா அதுக்கப்புறம் மற்ற இந்த ஷெல்ஃபு க்ளீனிங் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக நானும் சாதனாவும் சேர்ந்து தான் வந்து பண்ணோம். நான் ட்ரெஸ்லாம் மடித்து வைக்க வைக்க அவள் அந்த பாக்ஸில் வந்து வச்சு விட்டுட்டா. லாஸ்ட் டைம் ஒரு தடவை நான் க்ளீன் பண்ணும்போது வந்து நான் காமிச்சிருந்தேன், இந்தமாரி வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இந்தமாரி கார்ட்போர்ட் பாக்ஸுக்கு மேலே கவர் மாதிரி எதாவது போட்டு விட்டுட்டு நீங்கள் அரேஞ்ச் பண்ணிங்கன்னா பார்க்க நீட்டாக இருக்கும், ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு வந்து சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதுமாரி கார்ட்போர்ட் பாக்ஸ்லாம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணும்போது கரப்பாம்பூச்சி வரும் இல்லைங்களா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. வரும் தான் சிஸ்டர். அதனால தான் இந்த நஃப்தலின் பால் வந்து நான் அப்பப்போ முழுசாக இல்லை ஒன்று ரெண்டுமா பாதி உடச்சி அந்த ஷெல்ஃபு ஃபுல்லாக அங்கங்கே வந்து போட்டு வச்சுருவேன். அந்த வாச அந்த வாசனைக்கு வந்து கரப்பாம்பூச்சி தொல்லைகள் வந்து ரொம்ப இருக்காது.
ரெண்டு ஷெல்ஃபில் ப சாதனாவதும் வெற்றிடும் இந்த ட்ரெஸ் மட்டும் இருக்கும். கீழே அடுக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாதனாவோட வந்து ஸ்கூல் திங்ஸ் எல்லாமே கீழே வச்சுருக்கிறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா ஹாலில் டிவிக்கும் பக்கத்தில் தான் இந்த ஆக்சசரிஸ், இந்த பவுட்ரு, எண்ணெய், சீப்பு, இந்த லொட்டு ரோஸ்க்கு எல்லாமே அந்த இடத்துல வச்சுருந்தேன். ஒய்ஃபை கனெக்ஷன் வந்ததுக்கப்புறமா அந்த பாக்ஸ் அங்கே இருக்கிறனால சாதனாப்பா அங்கே எதுவுமே வைக்கக்கூடாதுன்ட்டாங்க. அப்புறம் அங்கே இருந்தது எல்லாமே கொண்டு வந்து இந்த ரூமில் கீழே தான் வச்சுருந்தேன். இப்போதைக்கு இந்த ஷெல்ஃபில் ஒரு ரேக் மட்டும் வந்து ஃப்ரீ பண்ணிவிட்டு அது எல்லாமே அங்கே அடுக்கி வச்சுருக்கிறேன். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். யூடியூப் சேலரி இந்த மாதம் வந்துடும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த மாதம் வரவே இல்லைங்க. நெக்ஸ்ட் மந்த்து தான் வரும். சரி, நெக்ஸ்ட் மந்த்து வர வரைக்கும் இங்கே ஷெல்ஃபில் வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ ஓரளவு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறோம். நெக்ஸ்ட் மந்த்து தான் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணும். இந்த ஷெல்ஃபில் மே அடுக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ஷீட்டு, சாதனோடைய ட்ரெஸ்லாம் கொஞ்சம் நிறைய இருந்தது. பீரோவில் வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்கனால மேல் ஷெல்ஃபில் கொஞ்சம் வச்சுருக்கேன். மற்றெல்லாம் சூட் கேஸு பேக்கில் வச்சு கட்லிங் எடுத்து தள்ளி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேல் அடுக்குலேயே வந்து என்னுடைய திங்ஸ் கொஞ்சம் புக்ஸ்லாம் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரெயின் கோட் பாக்ஸ் ஒன்று மேலே வச்சுருப்பேன். அவ்வளோதான். இந்த இந்த ரூமில் இருக்கிற ஷெல்ஃபில் இப்படி தான் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். ஓரளவு எல்லாமே நீட்டாக பண்ணியாச்சு. சாதனா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. மேக்ஸிமம் இதுமாரி ஓரளவு க்ளீனிங் வேலையெல்லாம் பசங்க வீட்டில் இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணோன்னா பசங்க கொஞ்சம் க்ளீன் பண்ணுவாங்க. நம்ம எதை எதை எப்படி எப்படி பண்ணணுங்கிறத சொல்லிக் கொடுத்தே வந்து செய்ய செய்யலாம். நம்ம பசங்களும் வந்து கற்றுப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு நல்ல பழக்கத்துக்கும் வரும். நம்மளது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கா ஷெல்ஃபு தான். உட்டன் ஒர்க்லாம் வந்து எதுவும் பண்ணலை. அதனால் வந்து ஸ்க்ரீன் வந்து போட்டு விட்டுருக்கிறேன். கலைஞ்சிருந்தால் கூட நம்ம ஸ்க்ரீன் எடுத்து விட்டுட்டோம்னா அந்தளவுக்கு அசிங்கமாக தெரியாது இல்லைங்களா? அதனால் ஸ்க்ரீன் போட்டு விட்டுருக்கிறேன். இந்த வாஷிங் மிஷின் வாங்கின பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்குது. இந்த பாக்ஸை வந்து அந்த ரூமில் இருக்கிற லாஃப்ட்டில் இருக்கிற லாஃப்ட்டில் வந்து போட்டு விடணும். அந்த லாஃப்ட்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நிறைய திங்ஸ் வந்து இந்த பாக்ஸ்குள்ளே வச்சு டம்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே வைக்கணுங்கிறனால இப்போதைக்கு இந்த பாக்ஸ் இந்த ரூம்லேயே வச்சுருக்கிறேன். வைக்கிறதுமே சாதனா ரொம்ப கோவம் தான் படுறேன். என் ரூமை மட்டும் நீங்கள் கண்ணாமண்ணான்னு தான் பண்ணுறீங்க, அசிங்கமாக இருக்குது இந்த பாக்ஸுங்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டேன். கூடிய சீக்கிரம் அந்த ரூமில் இருக்கிற லாஃப்ட்டை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் எடுத்துறேன்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்னும் பார்த்திங்கன்னா இந்த பெட்டில் இருக்கிற ட்ரெஸ்லாம் வந்து மடித்து வச்சுட்டு இந்த பெட்டை மட்டும் சரி பண்ணணும், அவ்வளோதான். இந்த வேலை மட்டும் தான் என்ன பெண்டிங்கு. இது கொஞ்சம் செய்யறதுக்கு கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் அந்த வேலையை வந்து முடித்தேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி க்ளீன் பண்ணதில் வந்து ஒரு மூணு கவர் குப்பை தாங்க வந்து சேர்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செப்பல் வந்து டக்குன்னு காமிக்கணும்னு வந்து தோணுச்சு. இப்போ இது ரீசெண்டாக நான் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு முன்னாடி வாங்கின செப்பல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாக போயிடுச்சு. எனக்கு வெளியில் போட்டுட்டு போகவே ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது. சரி, அதை வீட்டுக்கு ரஃப் யூஸ்க்கு வச்சுக்கலாம், வெளியில் போனால் வந்து அந்த செப்பல் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ இது வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான். அது சாதனாப்பா தான் வந்து செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு அந்தளவுக்கு இந்த மாடல் வந்து பிடிக்கல. இருந்தாலும் சரி அவங்க செலக்ட் பண்ணாங்களேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். ஆனால் நல்லா சாஃப்டாக இருந்ததுங்க. அந்த அடியில் பாட்டம் வந்து நல்லா ரப்பர் டைப்பு, நடக்கும்போது நல்லா மெது மெதுன்னு நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. நம்ம காய்கறி வாங்கிட்டு வர்றது மற்றபடி இந்த பாலித்தீன் கவர்லாம் கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்தால் டக்குன்னு தூக்கி போட்டுற மாட்டாங்க. அதுமாரி வந்து நம்ம குப்பள்ளி போடுறது கொஞ்சம் ரொம்ப யூஸாக இருக்குங்கிறனால அதெல்லாம் சேர்த்து வச்சுருப்பேன். அதில் ஒரு மூணு கவர் தான் வந்து இப்போ நல்லா யூஸ் ஆச்சு. கொஞ்சம் பெரிய கவராக இருந்தது, அதில் குப்பையை எடுத்து வச்சுருக்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போகும்போது தான் கொண்டு போய் தூக்கி போடணும். மற்றபடி சாதனோட லாஸ்ட் இயர் புக்கு, அதுக்கு அதுக்குள்ளே லாஸ்ட் இயர் புக்ஸ்லாம் வந்து கொஞ்சம் இருந்தது.
நோட்லாம் ஓரளவு எல்லாமே எழுதிட்டேன். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் பேஜஸ் தான் கொஞ்சம் எழுதாமல் இருந்தது. மற்றபடி அவளுக்கு முக்கியமாக தேவையான புக்ஸை மட்டும் புக்ஸு, மேக்ஸு, நோ நோட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு தேவையில்லாத மட்டும் எடுத்து கொடுத்துட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய பேப்பர் நோட்லாம் வாங்க வராங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட வந்து எடைக்கு போட்டுறது. வேறு வழியில் வீட்டிலேயே சேர்த்து வச்சாலும் ரொம்ப அடப்பாச்சாரமாக தான் இருக்குங்கிறனால தூக்கி போட்டுடுவேன். ஒரு வருஷமும் மனசு வரலாம் தான் இருந்தாலும் வேறு வழி இல்லை. அப்புறம் இதெல்லாம் வந்து ஈவினிங்காக தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். காலையில் கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் போயிட்டு இருந்ததுனால நான் பாத்திரம் எதுவும் வந்து விளக்கலைங்க. காலையில் சமைக்கும் போது வெ விளக்கி வச்ச பாத்திரம் தான். அதுக்கப்புறம் சாப்பிட்டு காலையில் சாப்பிட்டது, இடையில டீ போட்டு குடிச்சது, மதியம் சாப்பிட்டது அப்படின்ட்டு நிறைய பாத்திரம் சேர்ந்துருச்சு. சிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் விளக்கணும். மாவு இட்லிக்கு காலையிலே வந்து ஊற வச்சுருந்தேன். மாவு வந்து அரைக்கணும். மாவு அரைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு மற்ற இந்த சின்ன சின்ன கிச்சன் வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சுட்டு போகிறேன். ஏன்னா மாவு அரைக்கிறதுக்குன்னு நம்ம தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். அந்த வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் வந்து கையோட முடிச்சிடலாம் இல்லைங்களா. நான் மேக்ஸிமம் இப்படி தான் வந்து பண்ணுறது. கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டாலே ஏதாவது ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணேன்னா அதை முடிக்கிறதுக்குள்ளே மற்றபடி இடையில கே கிடைக்கிற கேப்பில் மற்ற சின்ன சின்ன வேலைகள் தான் பண்ணிகிட்ருப்பேன். இதேமாரி செய்யும்போது என்னோடய கிச்சன் வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியுது. இட்லிக்கு வந்து காலையில் வந்து ஊற வச்சுட்டு உளுந்து இந்த டைம் வாங்கினது வந்து அந்தளவுக்கு வந்து பூத்து வரல. அதனால் வந்து காலையில் நல்லா உளுந்தெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா எடுத்து ஃப்ரிட்ஜிலேயே வச்சுட்டேன். பெரும்பாலும் நம்ம உளுந்து அரைக்கும் போது வந்து ஒன்று ஐஸ் வாட்ரு ஊற்றி அரைக்கணும், ஐஸ் க்யூப் இல்லாட்டினா ஐஸ் வாட்ரு ஊற்றி அரைச்சிட்டோம்னா உளுந்து நல்லா பூத்து வரும். நான் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊறினதுக்கப்புறமா எடுத்து ஃப்ரிட்ஜிலே வச்சுட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி ஊற்றி தான் அரைச்சதுனால உளுந்து நல்லா பூத்துட்டு வந்தது. எப்படியும் உளுந்து அரைக்கிறதுக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் கிட்ட ஆகும். அந்த கேப்பில் நான் சேர்ந்துருக்கிற பாத்திரம் எல்லாமே வந்து விளக்கிட போகிறேன். பாத்திரம் விளக்கும் போது டக்குன்னு ஒரு ஞாபகம் வந்தது. ஒரு சிஸ்டர் வந்து தொடர்ந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாத்திரம் விளக்குனதுக்கு அப்புறமா அது மேலே இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பொட்டு பொட்டாக நிற்கலைங்களா, அந்த தண்ணியில் காஞ்சி புளி புளி அசிங்கமாக வந்து தெரியுது, அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு அதுமாரி ஆகாமல் இருக்கணும்னா நம்ம பாத்திரம் விளக்கி முடித்த உடனே உடனே அந்த தண்ணியெலாம் வடிஞ்சதுக்கு அப்புறமா வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி பொட்டு பொட்டாக அசிங்கமாக நிற்காது. எனக்கு தெரிஞ்சது இதுதான். அப்படியே உங்களுக்கு ஏதாவது வேறு டிப்ஸ் ஏதாவது வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இன்னொரு டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். இப்போ நம்ம பாத்திரம் விளக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா இருந்தாலும் சரி கம்மியாக இருந்தாலும் சரி, சில பேருக்கு வந்து ஒரு ஹேபிட் இருக்கும், மொத்தமாக எல்லாத்தையும் விளக்கிட்டு அப்புறம் தான் கடைசியாக தான் எல்லா பாத்திரமும் வந்து கழுவுவாங்க. அந்தமாரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கி வச்சு அந்த பாத்திரம்லாம் அந்த தண்ணி வடிஞ்சு காய்ச்சதுக்கப்புறம் அந்த பாத்திரத்து மேலே அந்த சோப்போட அந்த பட்டை பட்டையே அந்த ஒரு மாதிரியே வந்து வெள்ளை படிஞ்ச மாதிரி வந்து அசிங்கமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுமாரி தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்பு. அந்தமாரி தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிறைய பாத்திரம் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு ஏழு எட்டு பாத்திரம் விளக்கி அதை கழுவி கவுத்து வச்சுட்டு திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரத்தை வந்து விளக்கி கழுவி வைங்க. இதுமாரி பண்ணும்போது அந்த சோப்பு திட்டு வந்து தெரியாது.
சில பேர் சோப்பு சபீனா கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா இன்னும் சாம்பல் போட்டெல்லாம் வந்து விளக்குவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நான் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம தேய்ச்சி கழுவும் போது கொஞ்சம் நல்லா அழுத்தி தேய்ச்சி கழுவணும். அதுமாதிரி பண்ணிங்கன்னா அந்த சோப்பு திட்டு வந்து தெரியாது. சில பேர் லிக்விடு யூஸ் பண்ணுவீங்க. லிக்விடு யூஸ் பண்ணும்போது இந்த ப்ராப்ளம் வந்து வராது. நான் பெரும்பாலும் லிக்விடு ரொம்ப வாங்குறது கிடையாதுங்க. ரொம்ப ரேர் தான், எப்பயாவது ஒரு வாட்டி தான் வந்து நினச்சிக்கிட்டா வாங்கிப்பேன். மேக்ஸிமம் சோப்பு விம்பார் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். அது இந்த க்ரீன் கலரோட எல்லோ கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்போதும் எல்லோ கலர் தான் எழுதி அனுப்புவோம். ஆனால் எனக்கு விம்பார் க்ரீன் தான் வந்து வருது. அதே மாதிரி என்ன பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன்னா, மளிகை லிஸ்ட்டில் வந்து பாத்திரம் விளக்குற சோப்பு மட்டும் எழுத வேணாம். அது வேணும்னா நம்ம தனியாக வந்து தனியாக கடையில் போய் வந்து ஒரு பத்து ரூபா சோப்பு வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். லிக்யூடு எனக்கு என்னமோ பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக செலவாகிற மாதிரி இருக்குது. விலை போட்டு அதிகமாக வந்து வாங்குகிறோம், சீக்கிரம் காலியாகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆனாலும் அதை நான் ரொம்ப வாங்குறதில்ல. நான் எப்போதுமே சிங்கில் வந்து நிறைய பாத்திரம் இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் எப்படி வந்து தேய்ப்பேன்னா பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தில் அந்த நம்ம சாம்பார் வச்சாலோ இல்லை அந்த கடாய் குண்டில் இருக்கிற சாதம் அங்கே இங்கேயும் ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் விளக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம அப்படியே வந்து தேய்க்கும் போது அந்த இதெல்லாம் வந்து அந்த ஸ்க்ரப்பில் வந்து ஒட்டிக்கும். திருப்பி வந்து அதை நம்ம சரியாக ஸ்க்ரப்பு சரியாக நம்ம வாஷ் பண்ணலன்னா அதில் கிருமிகள் நிறைய வந்து சேருங்கிறனால ஃபஸ்ட்டு அந்த பாத்திரத்தில் எச்சில் பாத்திரத்தில் இருக்கிறது எல்லாமே ஓரளவு கழுவி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து விளக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இந்த ஸ்பூனு கரண்டி எல்லாமே விளக்கி கழுவி வச்சு கவுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன தட்டு, அதுக்கப்புறம் பெரிய சைஸ் தட்டு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன பவுலு இல்லை பெரிய கிண்ணம் அதெல்லாம் விளக்கி கவுத்து வச்சுருவேன். கடைசி இந்த டம்ளர் எல்லாமே விளக்கி கவுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறமா தான் பெரிய பெரிய பாத்திரங்கள்லாம் வந்து கவுத்து மேலே வச்சுருவேன். இதேமாரி தாங்க நான் எப்போதுமே பாத்திரம் விளக்கி கவுத்து வைக்கிறது டப்பில். இது எனக்கு தெரிஞ்சதை தான் வந்து சொல்கிறேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதானே, யாருக்கும் தெரியாததா, எல்லோரும் பண்ணுறது தானேன்னு வந்து யோசிப்பீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து தெரியும், எல்லோரும் வந்து பண்ணுவீங்க தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கு, ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களுக்குலாம் இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா மாவு அரைக்கிற வேலையை பார்த்துட்டே தான் பாத்திரத்தையும் விளக்கிட்டு இருந்தேன். சாதனா வந்து பார்த்திங்கன்னா அவளும் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு வந்துமே பசிக்குதுன்னு சொன்னால் அடுப்பில் பால் வச்சுருக்கேன் அப்படின்னா ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னா ப்ரெட் ஆம்லெட் போட்டுக்க போகிறோன்னா ப்ரெட் ஆம்லெட் போடுறதுக்கு முட்டை இல்லை அப்படின்னா அதனால் வெறும் ப்ரெட்டை மட்டும் டோஸ்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து மயோனீஸு கொஞ்சமாக கெச்சப் இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டுக்க போகிறேன்னா சரி தம்பிக்கு சேர்த்து போட்டுட்டானதுமே அவள் அதை பண்ணிகிட்டு இருந்தான். சாதனா குட்டி இதுமாரி சின்ன சின்ன நிறைய ஹெல்ப்லாம் வந்து பண்ணுவாங்க. நான் என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். அவள் வந்து அவள் போட்டு எடுத்துகிட்டு போய் தம்பிக்கு கொடுத்துட்டு அவளை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. பார்த்திங்கன்னா உளுந்து வந்து நல்லா வந்து அரைஞ்சிச்சு. இட்லிக்கு உளுந்து அரைக்கும் போது உளுந்து ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு நம்ம உளுந்து அரைக்கும் போதும் சரி, ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சாலும் உளுந்து நல்லா பூத்துட்டு வரும். உளுந்து வழிச்சிட்டு கைடு வந்து அரிசி வந்து போட்டு விட்டுருக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப அதாவது ஒரு ரெண்டு படிக்கிட்ட ஊற வச்சிருக்கனால உளுந்து தனியாக அரிசி தனியாக அரைக்கிறேன். சும்மா ஒரு படி மட்டும் ஊற ஊற வைக்கிற மாதிரி இருந்தேன்னா ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறது எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி உளுந்து கஞ்சி வைக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. இட்லிக்கு மாவு அரைக்கும் போது கொஞ்சமாக எடுத்து கஞ்சி வச்சிடலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பாத்திரம்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்து விளக்கிட்டு இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் அலுப்பாயிடுச்சு. சரி இப்போ இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலான்ட்டு விட்டுட்டேன். காஃபி மட்டும் போட்டு குடிச்சிட்டு கிச்சன் வேலை மாவு அரைக்கிறது மற்ற வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்டு தான் எடுத்தேன்.
நைட்டு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா ரவா உப்புமாவும் பொட்டுக்கடலை சட்னியும் தான் வந்து பண்ணியிருந்தேன். தேங்காய் இல்லைங்கிறனால வெறும் பொட்டுக்கடலை சட்னி கொஞ்சம் தண்ணியாக கொஞ்சம் காரமாக வந்து அரைச்சிருந்தேன். இந்த சட்னி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அது வந்து உப்புமாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எங்கள் வீட்டில் எப்போ உப்புமா செஞ்சாலும் ஒன்று சட்னி இருக்கணுங்க. சட்னி இருந்தால் தான் உப்புமா வந்து இறங்கும் எல்லாருக்குமே சரி. உங்கள் வீட்டில் எப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்தமாரி லீவு நாட்களில் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஏதாவது க்ளீனிங் வேலை இருந்தால் அதையும் வந்து செஞ்சுக்கிட்டு மற்ற வீட்டு வேலைகள்லாம் எனக்கு இப்படி தாங்க வந்து போயிட்டுருக்கும். இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.